பரமண்டல ஜெபம். நாம் ஏறெடுத்த ஏறெடுத்து கொண்டிருக்கிற ஏறெடுக்க போகிற எல்லா ஜெபங்களுக்கும் ஒரு அஸ்திவாரமான ஜெபம் எது அப்படின்னா இந்த பரமண்டல ஜெபம். இயேசு தாம் கற்பித்த இந்த ஜெபத்திற்கு பரமண்டல ஜெபம் என்று பெயர் கொடுக்கல. இது பரமண்டலத்தில் செய்யப்படவும் ஜெபமும் அல்ல. பூமியில் இருக்கிற தேவ பிள்ளைகள் பரமண்டலத்தில் இருக்கிற தேவ பிதாவை நோக்கி ஏறெடுக்கிற ஒரு ஜெபம். எனவே இந்த ஜெபத்தை எப்படி சொல்லலாம்னா, பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கிய ஜெபம் அல்லது பரமண்டலம் நோக்கிய ஜெபம். மண்டல ஜெபத்துல எட்டு குறிப்புகள் இருக்குது. முதலாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. ரெண்டாவது, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. மூன்று, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நான்காவது, உமது சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. முதல்ல நான்கும் பிதாவை நோக்கி, பிதாவே உம்முடைய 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 நான்கும். ஐந்தாவது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தாரும். ஆறு, எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்கள் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. ஏழாவது, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். எட்டாவது, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன். இந்த எட்டு குறிப்புகளை நம்ம பார்க்க போறோம்.